ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். எஸ்எஸ்சி தேர்வர்கள் கவனிக்க வேண்டிய சூப்பர் செய்தி. இனிமேல் எதுவும் வாங்கணும் என்பதில்லை, ஒரு மொபைல் மட்டும் போதும். எப்படி தெரியுமா? இதுதான் உங்க பிரைட்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எஸ்எஸ்சி தேர்வு என்ன? Central Government Exams, Staff Selection Commission. தமிழ்நாட்டில் ஏராளமான மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். முந்தைய நடைமுறை admit card, pen, I D proof, instructions. ஒரு பட்டியல் தான் இருந்தது. புதிய அறிவிப்பு. இருபது இருபத்தைந்து முதல் எஸ்எஸ்சி தேர்வுகளுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் சிபிடி மட்டும் உங்கள் மொபைல் போதும். அதை பயன்படுத்தி டெஸ்ட் எழுதலாம். டிஜிட்டல் இந்தியா திட்டத்தில் இது மிகப்பெரிய முன்னேற்றம். எப்படி வேலை தேடுபவர்களுக்கு இது சிரமத்தை குறைக்கும். இன்டர்நெட் கேஃபே செலவுகள் இல்லை, கார்டு பிரிண்ட் அவுட் தேவையில்லை, டிராவல் குறையும், காலமும் சேமிக்கலாம். மற்ற செய்திகளுக்கு செலவிடாதீர்கள். இப்போவே ஆப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ரெடியாகுங்க. ஒரு மொபைல், ஒரு இலக்கு. கவர்மெண்ட் ஜாப் உங்களுடையது. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் எஸ்எஸ்சி ப்ரிப்பரேஷன் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.